ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
திதிகளில் அஷ்டமியும் கிழமைகளில் ஞாயிற்றுக்கிழமையும் நேரங்களில் ராகு காலமும் கால பைரவரை வழிபடுவதற்கு ஏற்ற மிகவும் சக்தி வாய்ந்த நேரமாகும். வளர்பிறை அஷ்டமி நாளில் கால பைரவரை வணங்க அஷ்டலட்சுமிகளின் அருள் கிடைக்கும். ஆறு வளர்பிறை அஷ்டமி நாட்களில் பைரவ வழிபாடு செய்து வந்தால் நமது நீண்ட நாட்களாக நினைத்து வந்த கோரிக்கைகள் நிறைவேறும். எந்த தீய சக்தியும் நம்மை நெருங்க விடாமல் காப்பவர் ஸ்ரீ கால பைரவர். தை மாதத்தில் வரும் வளர்பிறை அஷ்டமி தினத்தில் பைரவரை வழிபடுவதால் செல்வம் பெருகும், அஷ்டலட்சுமிகளின் அருள் கிடைக்கும். வளர்பிறை அஷ்டமியன்று ஸ்ரீ கால பைரவர் அல்லது சொர்ணாகர்ஷண பைரவ பெருமானை வழிபடலாம். வளர்பிறை அஷ்டமியில் நூற்றி எட்டு காசுகள் வைத்து அர்ச்சனை செய்து அந்த காசுகளை தங்கள் தொழில் புரியும் இடத்திலோ அலுவலகத்திலோ அல்லது வணிக நிறுவனங்களிலோ வைத்தால் வியாபாரம் பெருகும். வீட்டில் உள்ள பீரோவில் வைத்தால் பணம் சேரும். தொடர்ந்து ஆறு வாரங்கள் நாற்பத்தெட்டு நாட்கள் விரதமிருந்து தினமும் நூற்றி எட்டு முறை ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவரை ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவாய நமக என்ற மந்திரத்தை மனதில் ஜபிக்க வேண்டும். வளர்பிறை அஷ்டமி வரும் நாளில் ராகு காலத்தில் தான் பைரவ பெருமாளை வழிபட வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. அன்று நமக்கு வசதிப்படும் எந்த நேரத்திலும் பைரவ பெருமானை வழிபடலாம். நமது கடந்த ஐந்து பிறவிகளில் நாமே உருவாக்கியிருந்த கர்ம வினைகள் கரையத் தொடங்கும். அதனால் இந்த ஆறு வளர்பிறை அஷ்டமி பைரவ வழிபாடுகள் நிறைவடைந்த பின்னர் நமது மனதிலிருந்து சோகங்கள் நீங்கி வருமானம் அதிகரிக்க துவங்கும். சனிக்கு வரம் தந்து கடமையை செய்ய வைத்த சனியின் குரு ஸ்ரீ பைரவரே ஆவார். சனியின் வாத நோயை நீக்கியவரும் பைரவரே. தன் தமையன் யமன் பைரவரிடம் அதீத சக்தி வரம் பெற்றதை கண்ட அவன் தம்பி சனீஸ்வரன் பைரவரை நோக்கி கடுமையான தவம் இருந்தான். தவத்தின் ஆற்றல் காரணமாக பைரவர் அவன் முன் தோன்றி மும்மூர்த்திகள் உட்பட அனைவரையும் கால வர்த்தமான நிர்ணயப்படி நல்லது தீயது செய்யும் சக்தி அருளினார். அப்போது சனீஸ்வரனிடம் ஒரு சத்திய பிரமாணம் பெற்றுக்கொண்டார். சனீஸ்வரனின் சஞ்சாரத்தால் எவர் ஒருவருக்கும் கஷ்டம் கொடுக்க வேண்டியிருந்தாலும் அவர்கள் பைரவரை வழிபட்டு சரணடைந்தால் அவர்களுக்கு சனீஸ்வரன் நன்மையே செய்வார். பைரவரை மனதிற்குள் விடாமல் நினைப்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக வராமல் இருந்த பணம் விரைவில் உங்களிடம் வந்து சேரும்.
லக்ஷ்மி கடாட்ச யோகம் கிடைக்கும். செல்வ வளம் அதிகரிக்கும். மனதில் புதிய உற்சாகம் பிறக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தைரியம் உண்டாகும். எட்டு திசைகளை காத்து நம்மை வழிநடத்தும் மாபெரும் காவல் தெய்வம் கால பைரவராகும். தன்வந்திரி பீடத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள அஷ்ட பைரவர்களையும் வளர்பிறை அஷ்டமி நாளில் பைரவ வழிபாடு செய்வார்கள். ஒருபோதும் தேய்பிறை அஷ்டமி வழிபாடு செய்யக்கூடாது. மீறினால் வழிபாட்டின் பலன் கிடைப்பது கடினம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.